இன்னைக்கு நம்ம கண்ட கண்டென்ட்ல பார்க்க போற கண்டென்ட் கருப்பு குதிரை. ஆஸ்திரேலியால சுட்டோன் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு வில்லேஜில் தான் இந்த கருப்பு குதிரை பற்றின அர்பன் லெஜண்ட் ஸ்டோரியை சொல்லிட்டு வராங்க. இப்போதான் இங்க இருக்க மக்கள் நிறைய ஆக்குபேஷன்ஸ்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஆனா 200 வருஷத்துக்கு முன்னாடி இவங்களுக்கு முக்கியமான ஆக்குபேஷனே ஃபார்மிங் தானா. இந்த டைம்ல தான் இங்க இருக்க மக்கள் ஈவினிங் டைம்லையும் நைட் டைம்லையும் நாங்க கருப்பு கலர்ல ஒரு குதிரையை பார்த்தோம் அப்படின்ற ஒரு விஷயத்த குறிப்பிடுறாங்க. பொதுவா கருப்பு கலர் குதிரை சாதாரணமான ஒரு விஷயம் தானே அப்படின்னு நீங்க சொல்லலாம். ஆனா இந்த குதிரை பார்க்கறதுக்கு ரொம்பவே ஜைஜான்டிக்கா, மெஜஸ்டிக்கா, டிஃப்ரெண்டா இருந்தது அப்படின்ற ஒரு விஷயத்தையும் இவங்க குறிப்பிடுறாங்க. ஒரு சில பேரோட கண்களுக்கு மட்டும்தான் இந்த குதிரை தென்படும்னு சொல்லப்படுது. அதாவது இந்த குதிரையை பார்த்தவங்களுக்கு நெகட்டிவான விஷயங்கள் நடக்கும்னு சொல்றாங்க. ஒருத்தவங்க வாழ்க்கையில ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுது அப்படின்ற ஒரு விஷயத்த முன்கூட்டியே அறிவிக்கக்கூடிய ஒரு மோசமான விஷயமா தான் இந்த கருப்பு குதிரை பார்க்கப்பட்டு வருது. யார் வாழ்க்கையிலேயாவது ஒரு பெரிய இழப்பு நிகழப்போகுது அப்படின்னா அவங்களோட கண்ணுக்கு தான் இந்த கருப்பு குதிரை தென்படுமா. இந்த கருப்பு குதிரையை பத்தி நிறைய கதைகளை சொல்றாங்க. அதுல ஒரு கதையை தான் இப்ப நம்ம பார்க்க போறோம். 1800களோட ஸ்டார்டிங்ல இந்த வில்லேஜ்ல தாமஸ் அப்படின்றவரு வாழ்ந்துட்டு வராரு. இவரு ஊருக்கு வெளியே ஒரு ஃபார்மை உருவாக்கி அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு வராரு. வீக்லி 2 வாட்டி அந்த ஊருக்குள்ள இருக்கிற பப்புக்கு போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட இவரு நிறைய விஷயங்கள்லாம் டிஸ்கஸ் பண்ணிட்டு நைட் டைம்ல வீட்டுக்கு வருவாரு. இதே மாதிரி ஒரு நாள் அவரு பப்புக்கு போயிட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் மீட் பண்ணிட்டு ஈவினிங் வீட்டுக்கு ரிட்டர்ன் ஆயிட்டு இருக்காரு. அப்போ நைட்டு ரொம்ப லேட் ஆனதுனால அவரு வந்த குதிரை ஒரு இடத்துல சடனா ஸ்டாப் ஆயிடுது. இவருக்கு ஒண்ணுமே புரியல, ஏன் இது இப்படி நிக்குது அப்படின்னு அந்த குதிரை கிட்ட பேசி அதை கன்வின்ஸ் பண்ண பாக்குறாரு. ஆனா அந்த குதிரை அசையவே இல்லையா. இவருக்கு ஒண்ணுமே புரியல, இந்த மாதிரி இது வரைக்கும் நடந்ததே கிடையாதே, என்ன புதுசா இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துலயே அவர் ஒரு 10 நிமிஷமா நின்னுட்டே இருந்திருக்காரு. உடனே கொஞ்ச நேரத்துல ஒரு கருப்பு குதிரை இவர் கண்களுக்கு தென்பட்டிருக்கு. கிட்ட போய் பார்க்கலாம் அப்படின்னு இவர் போயிருக்காரு. ஆனா அது உடனே மறைஞ்சும் போயிருக்கு. அந்த குதிரை மறைஞ்ச உடனேயே இவரோட குதிரையும் அந்த இடத்துல இருந்து மூவ் ஆக ஆரம்பிச்சிருக்கு. இவரு வீட்டுக்கும் போய் ரீச் ஆயிடுறாரு. நைட்டு அவங்க ஒய்ஃப் கிட்ட இந்த விஷயத்த சொன்னா அவங்க பயந்துருவாங்களே அப்படின்னு மார்னிங் டைம்ல நான் ஒரு கருப்பு குதிரையை பார்த்தேன் அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாரு. அவங்களும் அவங்க ஃபார்ம்ல வேலை செஞ்சவங்க கிட்ட இந்த விஷயத்த சொல்றாங்க. அந்த ஃபார்ம்ல இருந்த ஒருத்தர் தாமஸ் கிட்ட, உனக்கு ஏதோ ஒரு கெட்ட விஷயம் நடக்க போகுது, அதனாலதான் அந்த குதிரை உன்னோட கண்ணுக்கு தென்பட்டிருக்கு அப்படின்னு சொல்றாரு. ஆனா தாமஸ் அதை நம்பல. கெட்ட விஷயமா, அப்படிலாம் எதுவுமே நடக்காது, நான் பார்த்தது ஒரு சாதாரணமான குதிரை தானே அப்படின்னு சொல்லிட்டு அவரை மைண்ட் பண்ணாம விட்டுறாராம். இந்த விஷயம் நடந்து கரெக்டா 1 வீக் கழிச்சு இவரோட சகோதரர் பக்கத்து ஊர்ல இதே மாதிரி ஒரு ஃபார்ம் வச்சு அக்ரிகல்ச்சர் பண்ணிட்டு இருந்திருக்காரு.
ஃபார்ம்ல ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகி அவரு இறந்து போன செய்தி தாமஸ்க்கு வந்து சேருது. இதனால தாமஸ் ரொம்பவே உடஞ்சு போயிடுறாரு. தாமஸும் இந்த ஒரு விஷயத்த நம்பிடுறாரு. அதாவது நம்ம அந்த கருப்பு குதிரையை பார்த்ததுனால தான் நம்ம தம்பி இறந்து போயிட்டாங்க அப்படின்ற ஒரு விஷயம்தான் அது. அப்போதுல இருந்து இவரு எந்த இடத்துல அந்த கருப்பு குதிரையை பார்த்தாரோ அந்த வழியா போறதே இல்லையா. இதுதான் இந்த கருப்பு குதிரைக்கு பின்னாடி சொல்லப்பட்ட பல கதைகள்ல ஒண்ணு. இதே மாதிரி இன்னொரு கண்டென்ட்டோட அடுத்த கண்ட கண்டென்ட்ல நான் உங்களை சந்திக்கிறேன்.